நண்பர்களே, நான் அஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்க ஊர்ல மாட்டு பொங்கல் அன்னைக்கு இன்னைக்கு மீன் மார்க்கெட் களை கட்டுதுங்க. செம்ம க்ரௌடு. நான் உங்களுக்கு ட்ரோன் ஷாட்லேயுமே அதை காட்டுறேன். வேற லெவல் க்ரௌடாக இருக்கு. இன்னைக்கு ஏன் இவ்வளோ க்ரௌடாக இருக்கு? இந்த பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்கு மக்கள் எங்கெங்கெல்லாம் எங்க ஊர் மார்க்கெட்டுக்கு வந்து வாங்குறாங்க, என்னென்ன வகையான மீன்லாம் இருக்கு, சாதாரண நாளுக்கும் மற்ற நாளுக்கும் இந்த மீன்களோட விலையெல்லாம் டிஃப்ரெண்ட் என்ன அப்படிங்கிற அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. தொண்டி மார்க்கெட்ல மாட்டு பொங்கல் அன்னைக்கு எவ்வளவு க்ரௌட் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோ. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி எங்கள் சொந்த ஊருங்க. ராமநாதபுரம் மாவட்டத்தில் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஊரில் எங்கள் ஊரும் ஒன்று. தொண்டியை சுற்றி இரநூறுக்கும் அதிகமான கிராமங்கள், சின்ன ஊர்கள், குடியிருப்புகள் இருக்குது. தொண்டி அதை சுற்று வட்டாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வாழ்கிறாங்க. அவங்களுடைய தேவைகளுக்கு தொண்டிக்கு தான் வர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. குறிப்பாக தொண்டியோடைய மீன் வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். அதனால் இது சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா மக்களுமே தொண்டிக்கு வந்து மீன் வாங்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வச்சுருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொண்டி மீன் மார்க்கெட்டில் வழமைக்கு மாற்றமாக பல மடங்கு கூட்டம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு பொங்கல் அன்னைக்கு மீன், நண்டு, கனவா, இறால் இது மாதிரி கடல் வாழ் உயிரினங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இருக்குது. அதனால அதிகமான மக்கள் இன்றைக்கி தொண்டி மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறாங்க. வழமையாக விற்கக்கூடிய விலையை விட கொஞ்சம் கூடவும் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் மீனும் இன்றைக்கி வந்திருக்குது. இந்த வீடியோவில் நம்ம அதை தான் காட்ட போகிறோம். தொண்டி மீன் மார்க்கெட் உள்ளே நுழையிறதுக்கு ஒரு ஐநூறு மீட்டருக்கு முன்னாடியே செம்ம க்ரௌட் ஆயிடுச்சுங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங், பைக் பார்க்கிங், நடந்து போகிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. சரியான க்ரௌடு. நம்ம உள்ளே போயிட்டு பார்க்கலாம் அப்படியே.
சார் வாங்க சார், பேட்டி எடுங்க சார். நீங்கள் நம்ம ஒரு ஆள் வாங்க சார்.
ஆ இங்கே அண்ணன் கனவா வச்சு இல்லை, நான் ஒன்றா நம்பர் கனவா பாருங்க.
கிலோ நானூறுரூவா சார். ஒன்றா நம்பர் கனவா. இது கம்பெனி ரேட்டு, எக்ஸ்போர்ட் கம்பெனி ரேட்டு முந்நூற்றி அறுபது சார். அரை கிலோ பீஸு, அரை கிலோ பீஸு.
நல்லா சவுண்டாக சொல்லுங்க.
நாங்கள் தொண்டியில் பல வருஷமாக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கி இன்றைக்கி என்னென்ன இவ்வளோ கூட்டமாக இருக்குது, என்ன காரணம்?
மக்களுக்காண்டி நாங்கள் கம்பெனி ரேட்டே போடுறோம். ஆ இன்னைக்கு மாட்டு பொங்கல் தான்.
இன்றைக்கி எனக்கு இவ்வளோ கூட்டம் மாட்டு பொங்கலுக்கு?
கிராமத்துக்கு போகிற அவங்க பூரா கடற்கரையில் மீன் வாங்கிட்டு போகணும்னு வருவாங்க தான்.
சரி சரி சரி
அதனால நாங்கள் கம்பெனி எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு போடுற சரக்கு இது.
சரி. எவ்வளோ இது இந்த கனவா?
இது கிலோ நானூறுரூவா தான்.
கிலோ நானூறுரூவா.
கம்பெனி ரேட்டு முந்நூற்றி அறுபது ரூபா.
ஓகே. வேறு என்ன கனவா மட்டும்தான் வச்சுக்கிறீங்களோ?
அதனால நேற்று கம்பெனி எக்ஸ்போர்ட் கம்பெனி வரலை.
கனவா மட்டுமா வச்சுக்கிறீங்க?
ஆமாம், எக்ஸ்போர்ட் கம்பெனி வரல தான். அதனால மக்களுக்காண்டி நாங்கள் வந்து முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு எடுத்து நானூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் தான்.
நானூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க.
ஆ சோமாரிக்கலா தான்.
சூப்பர், நல்லா இருக்கேன், நல்லா இருக்கு.
உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப்பில் பார்ப்பேன்.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்.
நான் தொண்டி அம்பலம் தான்.
அப்படியா?
நான் மேனேஜரு.
சரி சரி சரி, வாங்க அப்படியே உள்ளே போகலாம். மீன் மார்க்கெட் உள்ளே போயிட்டு இப்போ கனவா பார்த்தோம். எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நானூறுரூவாய்க்கு விற்றுட்டு இருக்கிறாங்க. நல்லா கனவா.
மீனவன் கார்த்தி.
ஆ நல்லா இருக்குல்ல? மீன் மார்க்கெட்டில் செம்ம கூட்டமாக இருக்குது. எங்கள் ஊரில் இந்த மாதிரி மீன் மார்க்கெட்டில் வந்து கூட்டம் வந்து பார்க்கவே முடியாது. வாங்க, நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் கடை வச்சுருக்காரு, அவர் கடையில் போய் பார்க்கலாம். ஆலிம் சார் நல்லா இருக்கீங்களா? இதுதான் சாதிக் பாய் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸான ஆள். ஸ்போர்ட்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பார்.
அதான் நானூறு வைக்கிறோம், நானா முந்நூறு வைக்கிறோம்ண்ணே. நானூறு வைக்கிறோம் எல்லாருமே.
முந்நூற்றி ஐம்பது ரூபா
ம் காசு காசு எடுங்க. எத்தனை போட?
எவ்வளோ கூட?
எவ்வளோ விலை மீன் இன்னைக்கு?
முந்நூற்றம்பது ரூபா கிலோ. முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா கிலோ.
பாறை மீன் எவ்வளோ?
பாறை மீன் ஐநூற்றம்பது ரூபா.
நண்டு நண்டு
ஐநூறு ஐநூற்றம்பது ரெண்டு ஐட்டம் இருக்குது. போடுங்க.
நூறு. என்ன மீன்? என்ன மீன் எவ்வளோண்ணா? முந்நூற்றம்பது ரூபா கிலோ.
இறால் நானூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா. துண்டி மீன் விலை மீன். பாறை மீன் நானூற்றம்பது ரூபா. இது ஐநூறுரூவா.
கிலோவா?
ம் கிலோ. எந்த மீன் போடுவா உங்களுக்கு? விலை மீன் போடவா, பாறை மீன் போடவா, இறால் போடவா? நண்டு இருக்கு, கழுவி நண்டு, பெரிய நண்டு எல்லாமே டேமேஜே கிடையாது. நண்டு ஐநூறுரூவா. கழுவி டேமேஜ் இருக்காது, கம்மி நண்டு இதெல்லாம் கழிச்சு எடுத்ததுலாம். எவ்வளோ போட? விலை மீன் போடவா உங்களுக்கு? என்ன பாறை மீன் போடவானே? எது வேணும் உங்களுக்கு? இறால் போடவா?
கலவா மீனா? இது வந்து கலவான்னு சொல்லுவாங்க, ரொம்ப டேஸ்டான மீனுங்க இது கலவா.
கலவா, கனவா, மாவுளா, பாரா, சீலா, மாயா முரளு, கண்ணண்டு, கையில் முரளு.
அது என்னது? மாவுளா.
வாங்க, என்ன வேணும்?
எவ்வளோ ரேட்டு சொல்லுங்க.
விலை மீன் ஐநூறு, பாறை ஐநூற்றம்பது, முந்நூற்றம்பது, ஐநூறு, கனவா நானூறு, நண்டு முந்நூற்றம்பது, முரளு ஐநூறு.
நண்டு முரல் எவ்வளோ? இது என்னது கனவா உரிச்சு வச்சுக்கிறீங்களோ?
ஆமாம், சுத்தம் பண்ணி இரநூறுவா கிலோ.
சுத்தம் பண்ண கனவா இரநூறுவா. கலவா கலவா எவ்வளோ?
இரநூறுவா கனவா இரநூறுவா கிலோ.
ஓகே, அப்படியே வரேன், உள்ளே போயிட்டு பார்ப்போம் அப்படியே. எதிரில் இது பாருங்கள், இதில் வந்து மதுரையில் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொன்னால் கோச்சிக்கிறாங்க. என் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ், வலைக்கம் சலாம். சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸு அதுலேருந்து மீன் வாங்கிறதுக்கு வந்துருக்கீங்களாங்க.
பாறை பத்துவோமே.
இவங்க தொண்டி தான் பாருங்கள், தொண்டியில் இன்றைக்கி ஸ்பெஷல் மீன் கிடைக்குன்னு சொல்லிட்டு மதுரையிலேருந்து இன்றைக்கி மீன் வாங்குறதுக்கு வந்திருக்காங்க. அப்படியே வாங்கிட்டு நான் உள்ளே போயிட்டு வரேன். எல்லாம் டிஃப்ரெண்ட்டான மீனாக இருக்குது. இது என்ன மீன் கேட்போம். இது என்ன மீன்? இது மஞ்சக்கிளி.
ஏய், எவ்வளோப்பா?
பாய். எல்லாமே மீன் மார்க்கெட்டு வாசல் வெளியில். இன்னும் மீன் மார்க்கெட்டு உள்ளே போக முடியல, உள்ளே போகவே இல்லை. உள்ளே போனால் எந்த மாதிரி க்ரௌடாக இருக்குன்னு தெரியல. உள்ளேயும் போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதான் எங்கள் ஊர் மீன் மார்க்கெட்டு. உள்ளே உள்ளே போய் பார்ப்போம் என்ன மாதிரி க்ரௌடாக இருக்குன்னு சொல்லிட்டு. வேறு லெவல் க்ரௌடாக இருக்குது. ஆ வாரியர் இல்லை, நல்லா இருக்கிறா?
சொல்லுங்கண்ணா. நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
நம்மள்ட்ட என்னென்ன மீன் இருக்குது, இன்றைக்கி ஏன் இவ்வளோ கூட்டமாக இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் சொல்லிடுங்க, சரியா?
அதாவது பொங்கல் அன்னைக்கு, மாட்டு பொங்கல் அன்னைக்குண்டு மாட்டு பொங்கல் அன்னைக்குண்டு வெகுஜன மக்கள் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா மீன் சாப்பிடுவாங்க.
கொஞ்சம் இருங்க.
அதனால தான் இன்னைக்கு வந்து கூட்டமாக இருக்குது. இங்கே மட்டும் இல்லை, எல்லா மீன் மார்க்கெட்லேயும் எல்லா ஊர்களையும் இந்த கூட்டம் வந்து ரஷ் அதிகமாக இருக்கும். வெகுஜன மக்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, மீன் சாப்பிடுவாங்க. அது ஒரு ஐதீகமாகவே அவங்க கடைபிடிக்கிறாங்க. அதனால வந்து இன்னைக்கு எல்லாருமே மீன் சாப்பிடுவாங்க. இங்கே மட்டும் இல்லை, எல் தமிழ்நாட்டில் ஓவரால் எல்லா மீன் மார்க்கெட்லையும் இந்த ரஷ் அதிகமாகவே இருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மீன் வந்து நெய்மீன் சீலா மற்றும் பாறை இருக்குது. இது வந்து நம்மள்ட்ட வச்சிருக்கக்கூடிய மீன்.
நம்ம ரெகுலராகவே இங்கே வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
எப்போ வேணாலும் வாங்கலாம்.
எப்போ வேணால் டெய்லி நம்ம பெருவெட்டு மட்டும் தான் எடுப்போம். குருவாச்சங்கனி, கடவுரா, நெய்மீன்ஸ்லாம் பாறை, இதை மட்டும் தான் நம்ம சேல் பண்ணுவோம். நம்ம லோக்கலில் எல்லாமே டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட ஃபோன் போட்டு ஆர்டர் செஞ்சு வாங்கிட்டாங்க.
ஃபோன் நம்பர் என்னது உங்கள் நம்பரு?
என் ஃபோன் நம்பர் வந்து இதில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. சும்மா இதுக்காண்டி நான் சொல்கிறேன், eight zero five six seven double five double nine one இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னா தொண்டியில் eight zero five six seven double five double nine one இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து லோக்கலில் இருக்கிறவங்க, தொண்டியில் இருக்கிறவங்க கால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அரை கிலோ ஒரு கிலோ உங்களுக்கு பேக் பண்ணி வீட்டில் வந்து வந்துடும்.
இல்லை நீங்கள் சொல்லிடுங்க number.
ப்ளஸ் வெளியில் இருக்கக்கூடிய திருச்சி, மதுரை இந்த மாதிரி ஊர்களில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களுக்கு அதே மாதிரி நம்ம டெலிவரி பண்ணிடலாம்.
இங்கே வந்து இவர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நிறைய வீடியோ பார்க்குறாங்க. ஆனால் ஊர் பேர்
என் பேர் குளத் குளத்தூர் மாதவன்.
கொளத்தூர் மாதவன். கொளத்தூர்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஒரு பத்து கிலோமீட்டரில் கொளத்தூர்னு ஒரு ஊர், அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்கள்ட்ட கேட்போம் ஏன் வந்து இவ்வளோ க்ரௌடாக இருக்குது அப்படின்னு.
இங்க வந்து எங்களுக்கு வந்து மாட்டுப் பொங்கல் இன்னைக்கு தான் நாங்கள் வந்து அதிகமாக இங்கேருந்து மீன் அதிகமாக இங்கே நல்ல ஃப்ரெஷ்ஷான மீனாக வரும். அதனால தான் இங்கே வந்து வாங்கிட்டு இருக்கோம்.
ரேட்லாம் எப்படி இருக்குது?
ரேட்லாம் கொஞ்சம் பரவாயில்ல, எப்போதும் விற்கிற ரேட்டு தான்.
ம் இன்னைக்கு நீங்கள் என்ன வாங்கினீங்க தலைவர் இன்னைக்கு?
அதனால நம்ம இந்த பாறை வாங்கியிருக்கு.
சரி, உங்களுக்கு தான் வெட்டினது அந்த பாறை.
இந்த ஆமாம், முதல் வெட்டின பாறை, இந்த வெட்டுற பாறை இதை மட்டும் தான் வாங்கியிருக்கு.
ம் சரி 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 சரி.
நண்டு வாங்கியிருக்கோம்.
நண்டு வாங்கியிருக்கிறேன். நண்டில் அன்றைக்கி என்ன ரேட் விற்கிறாங்க?
ஆ, எல்லாமே ஐநூறுரூவா தான்.
ஐநூறுரூவா. சரி சரி.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
சில்லறை இல்லை. இது கட்டா மீன், கட்டா மீன். ஆ கட்டா, மஞ்ச கட்டா, மஞ்ச கட்டா கிலோ நானூறு ரூபா போடுறது. இன்னைக்கு விலை இரநூத்தம்பது ரூபா. பொங்கல் ஆஃபர். ஒரு கிலோ இரநூத்தம்பது ரூபா. யாருக்கு வேணும்?
எழுநூத்தம்பதா?
இருநூத்தி ஐம்பது இன்னைக்கு. ஆ இருநூத்தி ஐம்பது. வியாபாரம் இல்லாதனால இப்போ தொண்டு மார்க்கில் விலை எல்லாம் சௌரியா போயிட்டு இருக்கு. இதோட இடம் வந்து நாலே முக்கால் கிலோ இருக்கு. நாலரை கிலோ தரேன் இரநூத்தம்பது ரூபாயில. நாலரை கிலோ இரநூத்தம்பது ரூபா விலை. நாலரை கிலோ இரநூத்தம்பது ரூபா. அப்ப வெட்டி எடுக்கலாம்.
நூற்றி இருபத்தஞ்சு.
ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. வெட்டி ஆளு வெட்டிக்கலாம். பைக்கில் கையில பிடிச்சிருங்க. ஒரு நாலரை கிலோ போடுங்க. நாலரை கிலோ இரநூத்தம்பது ரூபா. நாலரை கிலோ
குமார்
சரியா இருக்கும். சரியா போறோம் அண்ணா, போறோம். வியாபாரி போடுவான். இன்னைக்கு மீன் நானூறு ஐநூறு தான். கடல் போட்டு தான் நிற்கிறேன், பிடிச்சா தான் நிற்கிறேன். அப்புறம் என்ன ஐஸ் வச்சுருக்கா? வெட்டி மூணு பங்கு வைங்க. கிலோ ஐநூறுவா போடு மீன். இரநூத்தம்பது போய் வெட்டுங்க. ஆயிரத்தி எவ்வளோ? ஆயிரத்தி ஆயிரத்தி நூத்தி இருபத்தஞ்சு ரூபாங்க. ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி நூத்தி இருபது ரூபா. எண்பது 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 ரூபா எண்பது ரூபா. வேற என்ன வேணுமா? முந்நூறுரூவா இன்னைக்கு இன்னைக்கு அசால்ட்டா இன்னைக்கு லேட்டா இருக்கனால இப்போ இந்த வியாபாரம் தானே முந்நூறுவாய்க்கு போயிடுறேன். வியாபாரம் தான் முந்நூறுரூவா. நானூறுவாய்க்கு போறது இரநூத்தம்பது போங்க. உங்களுக்கு ஆஃபர். போய் சாப்பிடுங்க. பாதி பொறிங்க, பாதி குழம்பு வைங்க. அந்த கொஞ்சம் கிலோ ஆயிரம் கிலோ, நாலாயிரம் கிலோ, ஐநூறு ஆயிரம் கிலோ, சரி சரி கிலோ, சில்லறை கிலோ. ஒரு ஒரு எண்பது ஒரு எண்பது ரூபா கொடுத்துருங்க. ஒரு எண்பது ஒரு எண்பது ரூபா.
கிலோ நானூறுரூவா நானூறுரூவா. கேளுங்க கேளுங்க, உங்களுக்கு மலிவான ரேட்டு. நீ பொங்கல் ஆஃபர் உங்களுக்கு நானூறுரூவா நானூறுரூவா கனவா கிலோ நானூறுரூவா கிலோ நானூறுரூவா ஒரு கிலோ நானூறுரூவா ஃப்ரெஷ்ஷான கனவா சொல்றோம், நானூறுவான்னு சொல்றோம்.
ப்ளூ ஷர்ட் வந்து சிவா என்னுடைய நண்பர் தான்.
என் பேர் கார்த்திக்.
தலைவராக நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர்?
கார்த்திக்.
கார்த்தியா. இன்றைக்கி என்ன வாங்குனீங்க? இன்றைக்கி சீலா மீன்.
சீலா மீன் வாங்கி கிலோ எழுநூத்தம்பது ரூபா.
எவ்வளோ கிலோ? சீலா மீன் வந்து மெட்ராஸ் பாசையில் வஞ்சிர மீன்.
வஞ்சரம்
வஞ்சரம்.
வஞ்சிர மீன்.
வஞ்சரம்.
இப்போ என்ன ஸ்பெஷல் இவ்வளோ நாள் இன்றைக்கி வந்து மற்ற நாளோட கூட்டமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய சொல்லிடுங்க.
இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல்ங்கிற விசேஷங்கிறதுனால அடுத்து ஆடு மாடு கோழியில அதிகமாக பலியிட மாட்டோம்.
ம் ம் சரி.
அதனால கடலில் வந்து நண்டு மீன் இதான் அன்னைக்கு உள்ள அனைத்து கிராம மக்களும்
ம் சுற்றி உள்ள கிராமத்து மக்கள்லாம் வந்திருக்கிறாங்க. இது மாதிரி கூட்டம் வந்து மீன் மார்க்கெட்டில் மற்ற நாளில் பார்த்துருக்கீங்களா?
மற்ற நாளில் பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
இன்னைக்கு மட்டும்தான் அது மாட்டு பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் பார்க்கணும்.
ம் சரி சரி சரி.
பத்து நாள் அவ்வளோ சீக்கிரம்
நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே மாதவன் கோட்டைன்னு சொல்லி பக்கத்தில்.
மா சரி சரி.
ஆமாம், அந்த ஊர்லேருந்து வரேன். ஆமாம், நார்மலாக நமக்கு இங்கே விசேஷம்னாலே நான்வெஜ் தானே சாப்பிடுவோம். கறி மீன் கறி தான் சாப்பிடுவோம்.
ஆமாம்.
இன்னைக்கு மாட்டு பொங்கல்னு சொல்லும்போது கறி எதுவும் சாப்பிடக்கூடாது, மட்டன் சிக்கன் எதுவும் சாப்பிடக்கூடாது, மீன் மட்டும் தான் சாப்பிடணும்.
ஆ சரி.
அதனால இங்கே மீன் மார்க்கெட்டில் கூட்டம் பயங்கர கூட்டமாக இருக்குது. அதுபோல் நார்மலாக இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா கிலோ நானூறுரூவான்னு சொல்லும்போது நமக்குலாம் ஹை ரேட்டாக இருக்கும் மற்ற நாளில்.
ம்
இன்னைக்கு நானூறுரூவாங்கிறது ரொம்ப கம்மியாக கம்மியாக தெரியும்.
இது கம்மியாக கம்மியாக தெரியுது.
எல்லாம் சொல்கிறாங்க இன்னைக்கு பரவாயில்ல நானூறுரூவா தான் கிலோ இருக்குது அப்படிங்கிறாங்க.
ம் ஆ சரி சரி
ரேட்டு எழுநூறுவா எண்ணூறுரூவா, இந்த வஞ்சரம் வாங்கினா எழுநூற்றம்பது ரூபா கிலோ.
சரி
மற்ற எல்லா மீனுமே அதே ரேட்டு தான். கனவாலாம் இன்றைக்கே நானூற்றம்பது ரூபா, நண்டு ஐநூறுரூவாய்க்கு மேலே சொல்கிறாங்க.
சரி சரி
ஆனால் இன்னைக்கு ஒரு நாள்னு சொல்லும்போது எல்லாம் நிறைய வெரைட்டி வாங்குறாங்க.
மக்கள் விருப்பப்பட்டு வாங்குவாங்க.
இன்னைக்கு வெரைட்டி வேறு நல்ல வெரைட்டி ஃபிஷ்லாம் நிறைய வந்துருக்கு.
சரி சரி.
அதனால எல்லாம் விருப்பப்பட்டு வாங்குறாங்க.
உங்கள் பேர்?
வந்து சத்யராஜ்.
சத்யராஜ். இன்னைக்கு ஏன் உங்களோட கூட்டமாக இருக்கு மார்க்கெட்டில்?
இது வந்து மாட்டு மாட்டு பொங்கல் சந்தைன்னு சொல்லுவாங்க. மாட்டு பொங்கலுக்கு வந்து கிராமத்தில் உள்ள மக்கள்லாம் படைச்சு சாமி கும்பிடுவாங்க. அதுதான் நண்டு மீனெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதான் இவ்வளோ கூட்டம்.
என்னென்ன வகையான மீன்லாம் இன்னைக்கு கிடைக்கும்? சாதாரணமாக நம்ம ஊரில் மார்க்கெட்டில் கிடைக்கும். இன்னைக்கு என்ன கிடைக்கும்?
கூட செம்மறி நண்டு இறாலு கனவா எல்லாமே கிடைக்கும். எல்லாமே ப்ராப்பராக கிடைக்கும்.
இன்னைக்கு ரேட்டு எப்படி தலைவரா?
நார்மல் கூட கூட நூறுரூவா கிலோ நூறுரூவா கூட தான் விற்கும் நார்மல் ஆளை விட. ஆமாம்,
இன்னைக்கு செங்கல்லாம் என்ன ரேட்டுக்கு வித்துச்சு?
செம்மறி வந்து கிலோ நானூற்றி ஐம்பது ஐநூறுவா வித்துச்சு. ஆறு ஐநூறுவாய்க்கு மேலே தான்.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. தொண்டி மீன் மார்க்கெட்டில் மாட்டு பொங்கல் அன்னைக்கு எவ்வளோ க்ரௌடு இருந்துச்சு, என்னென்ன வகையான மீன்லாம் கிடச்சி, எவ்வளோ ரேட்டுக்கு வித்துச்சு, எங்கெங்க இருந்தாலும் வர்றாங்கன்னு காட்டியிருப்போம். இந்த மாதிரி உங்கள் பகுதிகளில் மாட்டு பொங்கலில் எந்தெந்த ஊர்ல எல்லாம் மீன் மார்க்கெட் விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோ கீழே சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.